வணக்கம். இந்த வீடியோவில் 36 இன்ச்சு ஜஸ்ட்டு சுடிதார் ஒன்று எடுத்த அளவை விட எக்ஸ்ட்ரா எவ்வளோ வச்சு கட் பண்ணணுங்கிறதுக்கான வரைபடத்தை நான் இதில் போட்டு வச்சுருக்கிறேன். வாங்க அதை பார்க்கலாம். இதனுடைய லென்த்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வர 41 இன்ச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச்சு கூட வைக்கலாம். அதுக்கப்புறமா மேலேருந்து இதில் கரெக்டாக ஒரு 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்தால இந்த மார்க் வந்து ஒரு 7 இன்ச்சில் பண்ணியிருக்கிறோம். அடுத்தால இந்த மார்க் வந்து ஒரு 7 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கைக்குழிக்கான மார்க்கு, இது வந்து இடுப்புக்கான மார்க்கு, இது வந்து சைடு ஓப்பனுக்கான மார்க். ஷோல்டர் நம்ம இங்கேருந்து இங்கே வர கரெக்டாக 6.5 இன்ச்சு வச்சுருக்கிறோம். 6.5 இன்ச்சு வச்சு அது இந்த மாதிரி வளைச்சி விட்ருக்குறோம். இந்த ஷோல்டர் வந்து நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு கிராஸாக இறக்கி மார்க் பண்ணியிருக்கிறோம். அதாவது இங்கேருந்து இங்கே கரெக்டாக ஒரு 2.75 இன்ச்சில் ஒரு மார்க் வரும். அது வந்து உள்கழுத்து மார்க்கு. அதிலிருந்து இங்கே ஒரு அரை இன்ச்சு இறக்கி இதை வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்தால இந்த மார்க்குக்குள்ளேயே இதனுடைய கைக்குழி அளவு வந்து நமக்கு வரணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்ட்டு வந்து இது வந்து 36 36ங்கச்சில் அதை 4ஆக டிவைட் பண்ணால் 9 இன்ச்சு வரும். கூட நம்ம வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து கரெக்டாக இங்கேருந்து இங்கே 10 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு கச்சா விட்றோம். அடுத்தால இது வந்து அந்த இடுப்பு பகுதி, இதனுடைய அளவு என்னென்னா 30 இன்ச்சு. அப்போது இதை 4ஆக டிவைட் பண்ணால் 7.5 இன்ச்சு வரும். கூட ஒரு இன்ச்சு சேர்த்து இங்கேருந்து இங்கே வர கரெக்டாக 8.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்தால ஒரு 1.5 இன்ச்சு கச்சா. அடுத்தால சைடு ஓப்பன் இது வந்து என்னென்னா 38 இன்ச்சு வருது. அப்போது 4ஆக டிவைட் பண்ணால் 9.5 இன்ச்சு வரும். கூட ஒரு இன்ச்சு சேர்த்து 10.5 இன்ச்சு, இங்கேருந்து இங்கே வர 10.5 இன்ச்சு. அடுத்தால இங்கே வந்து 41 இன்ச்சு வருது. அதை 4ஆக டிவைட் பண்ணால் 10.25 இன்ச்சு வரும். நாம் கூட ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்து 10.25 11.75 வரும். இங்கேருந்து இது வர 11.75 வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து லைட்டாக ஒரு ஷேப், ஒரு வளைவான ஷேப் நான் இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வரை கொடுத்துருக்குறேன். சில பேர் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா 2 இன்ச்சு 3 இன்ச்சு வரை வைக்கலாம்.
அடுத்து கைக்குழி. கைக்குழி என்னென்னா இதுக்கு வந்து நமக்கு வந்து தேவை எப்படின்னா 17 இன்ச்சு ரெடி. அப்போ பாதி வந்து 8.5 இன்ச்சு. அப்போ மேலே வந்து ஷோல்டரில் நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். அப்போ 9 இன்ச்சு நமக்கு தேவை. இங்கேருந்து அதை நம்ம இப்படியே கொண்டு வரும்போது கொண்டு வந்து இதில் நிப்பாட்டும் போது கரெக்டாக 9 இன்ச்சு வரக்கூடிய அளவுக்கு நம்ம அதை நிப்பாட்டணும். சப்போஸ் அந்த 9 இன்ச்சு வைக்கும்போது கூடுதல் குறைவு வரலாம். அப்போ நம்ம அந்த மார்க்கை மேலேயும் கொண்டு போகலாம், அந்த மார்க்கை இல்லைன்னா கீழேயும் கொண்டு வரலாம். இதுதான் இந்த சுடிதார் கட் பண்ணுறதுக்கான மெத்தடு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதனுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.